அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணைன்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்கார, உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. உதவின்னு வந்து கேட்டவங்களுக்கு உதவ மாட்டேன் அப்படின்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எவ்வளவு சோதனை வந்தாலும் சரி, இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தன்மானத்தை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, இவங்க கால்ல போய் உழுவலாமா, இவங்க கையில போய் உழலாமா, அதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. தன் கையே தனக்குதவின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இருக்காங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த சொல்ல இவங்க கிட்ட சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுவாங்க. அன்னப்பறவை எப்படி பாலையும் தண்ணியையும் தனித்தனியா பிரிக்குது, அந்த மாதிரி தாங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை பிரிச்சு பார்த்து அதன்படி வாழக்கூடியவங்களா இருக்காங்க. 12 ராசிகள்ல விருச்சிகம் ராசிக்காரங்க கொஞ்சம் வித்தியாசமான ராசியா இருப்பாங்க. இவங்களோட குணமும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க. விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாரும் விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி, மகரங்க. அதே நேரத்துல பகை ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், மிதுனம், சிம்மம் இவங்க எல்லாம் பகை ராசியா இருக்காங்க. அதனால இவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே. நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க.
இந்த வீடியோ பதிவு விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான நேரமா இருக்க போகுதுங்க. வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான பதிவா இருக்க போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க மனதில் பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்களுக்கு மறைமுக நேரடி எதிர்ப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இவங்க நேர்மையா இருக்கிறதுனால மற்றவங்களோட தவறுகளை சுட்டி காட்டி கண்டுபிடிக்கும் இயல்பு இவங்க கிட்ட இருக்குதுங்க. முன்கோபம், மன அழுத்தம் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்குதுங்க.
விருச்சிகம் ராசிக்காரங்களே, குரு பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு போறதுனால பங்கு சந்தை, காப்பீடு, முதலீடு போன்ற துறைகள்ல இருந்தீங்கன்னா கவனமா இருக்கணுங்க. சிறிய முதலீடுகள்ல ஈடுபடுறது நல்லதுங்க. பெரிய முதலீடு வேண்டாங்க, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சுக்கிர பகவான் வலிமையா இருக்கிறதுனால வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வீட்டுக்கு தேவையான செலவுகளை செஞ்சு வீட்டையெல்லாம் புதுப்பிக்க போறீங்க. ஆனா ஆடம்பர செலவை தவிர்த்துருங்க. விற்பனை துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமா இருக்க போகுதுங்க. அலைச்சல் அதிகமா இருக்க போகுதுங்க. அலைச்சல் அதிகமா இருந்தாலும் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை தேவைங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க தினமும் உடற்பயிற்சி செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. இதன் மூலமா மன அழுத்தம் குறைஞ்சு கோபங்கள் எல்லாம் கட்டுக்குள் வருங்க. உடற்பயிற்சி செய்யுங்க, யோகா செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில உங்க குணநலன்களுக்கு நன்மை தரக்கூடியதா இருக்குங்க. சூரிய பகவான் 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்துக்கு வராருங்க. இதனால வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க போகுதுங்க. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் வலிமையா இருக்கிறதுனால சீருடை அணியும் துறையில வேலை செய்யறவங்களுக்கு பலன்கள் அதிகமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய தொழில்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. வேலையில லாபம் கிடைக்க போகுதுங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுதுங்க. நீங்க ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து தொழில் பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்க தொழில்ல சின்ன பொட்டிக்கடையா இருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தொழிலா இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய தொழில ஏற்ற லாபங்கள் நிச்சயமா கிடைக்குங்க. சுக்கிர பகவான் 7ல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவெல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஈகோ இல்லாத வாழ்க்கைய வாழ போறீங்க. திருமணமான விருச்சிகம் ராசிக்காரங்க விட்டு கொடுத்து ஒற்றுமையா வாழுங்க. அப்பதாங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள்ல கூட நீங்க ஜெயிச்சு வெற்றியடைய முடியுங்க. வாழ்க்கை துணை கோபமா இருந்தா வச்சுக்கங்க, நிதானமா பேசி புரிய வைங்க. நீங்களும் அதுக்கு கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்க. பொறுமையா இருந்தா உங்களோட வாழ்க்கை அருமையா இருக்கும்.
5 குடையவன் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் குரு பகவான வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுங்க. வேலை தொழில்ல நீங்க உறுதியா நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட ஆளுமை திறன் அதிகரிக்குங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு குடும்பத்தோட வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க குடும்பம் அருமையா இருக்குங்க. குலதெய்வத்தை மனசுல நினைச்சுங்க. உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மத்தவங்க பேசுறத மனசுல போட்டு குழப்பி கொள்ள வேண்டாங்க. உங்களை பத்தி மத்தவங்க பேசிட்டு தாங்க இருப்பாங்க. அத பத்தி நீங்க கவலைப்படாம உங்க வேலையில கவனம் செலுத்துங்க. அப்பதாங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். எந்த காலகட்டத்திலும் உங்களோட நிலையை நீங்க மறவாம இருந்துக்குங்க. எவ்வளவு பெரிய நிலைக்கு நீங்க போனாலும் நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட இருங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. இது நாள் வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில நடந்த கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துருங்க. இந்த நொடிதான் புதுசா இந்த பூமியில பிறந்ததா நினைச்சுக்குங்க. எந்த விதமான மன அழுத்தமும் இல்லாம எதிர்காலத்துக்கான சிறப்பான பாதையை நோக்கி முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி நடக்குங்க. உங்க ஆள் மனசுல நல்ல விதைகளை விதைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில நல்ல பலன்களை நீங்க பாப்பீங்க. எந்த காலகட்டத்திலையும் நீங்க கடந்து வந்த பாதைகளை மறந்துடக்கூடாதுங்க. பணம் இல்லாதவங்களுக்கும் மரியாதை கொடுங்க. குரு பகவான வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது கவனமா பயணம் செய்யுங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. சரியான நேரத்துல சாப்பிடுங்க. சரியான நேரத்துல தூங்குங்க. உடற்பயிற்சி செய்யுங்க. யோகா பண்ணுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களோட கிரகநிலை இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. கலத்திரஸ்தானத்துல சுக்கிரனுங்க, அஷ்டமஸ்தானத்துல சூரியனும் குரு பகவானும் இருக்காங்க. பாக்யஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இதனால உங்களுக்கு இந்த மாதம் அற்புதம் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுங்க. இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் ராசிய பாக்குறாருங்க. மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மதிப்பு, மரியாதை, செல்வாக்கெல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றியடைய போகுதுங்க. குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வர போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஈகோ பிரச்சனை இல்லாம ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வரப்போகுதுங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் ஆயிரம் ஆசைகள், ஆயிரம் ஏக்கங்கள் இருக்கதாங்க செய்யுது. என்னங்க பண்றது, ஆசைகள் இருக்க வரைக்கும் தாங்க மனுஷ உலகத்துல உயிர் வாழ்றான். சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒருத்தவங்க பிடிச்ச ஆடைகளை போடணும் ஆசைப்படுறோம், ஒருத்தவங்க பிடிச்ச உறவுகள் நம்ம கிட்ட பேசலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கோம். இந்த கடவுள் இந்த உலகத்துல நம்மளை எதற்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழுங்கன்னு தான் படைச்சிருக்காரு. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அடுத்தவங்க நம்ம கூட பேசல, அடுத்தவங்க நம்மளை பத்தி நினைக்கலன்னு ஒருத்தவங்களை நினைச்சு நினைச்சு நம்மளுடைய வாழ்க்கைய வாழாம நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வெறுத்துட்டு இருக்கோம். இந்த தவறை மட்டும் நம்ம செய்யக்கூடாதுங்க. நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழ எப்ப நினைக்கிறோமோ அப்பதாங்க நம்மளுடைய வாழ்க்கை அமோகமா இருக்கும். அடுத்தவங்க நம்ம கூட பேசல, நம்மளை பத்தி நினைக்கல அப்படிங்கிறத கவலைப்படுறதை விட்டுட்டு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க நிம்மதியா வாழ கத்துக்கோங்க. அப்பதாங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். இந்த உலகத்துல எவ்வளவு அழகான விஷயங்கள் இருக்கு. நிலம் இருக்கு, நீர் இருக்கு, கடல் இருக்கு, செடிகள் இருக்கு, கொடிகள் இருக்கு, பறவைகள் இருக்கு, பூக்கள் இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் ரசிக்க பாத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல அடுத்தவங்க நம்ம கூட பேசல அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் இல்லாமையே போயிரும். இந்த அழகான விஷயத்தை ரசிச்சுட்டு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க சிறப்பா வாழுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. ஏதாவது ஒரு காரணத்தால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போன உறவுகள் எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் பெருக போகுது. உங்களோட குழந்தைங்க உங்களோட சொல்படி நடந்துக்க போறாங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, நகை நட்டு வாங்க போறீங்க. வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா புதுசா வீடு கட்டி அந்த வீட்டுக்கு குடியேற போறீங்க. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுது. கடன் பிரச்சனை காணாம போக போகுது. உங்க கையில செல்வாக்கு அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. முருகனை மனசுல வேண்டிக்கங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்துருங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, இந்த ஒரு பழமொழியை மட்டும் கடைபிடிச்சு வாழுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. பழமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, மாதா பிதா குரு தெய்வங்க. அம்மாதான் அப்பா யார் அப்படின்னு சொல்றாங்க, அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. இதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போயிட்டு குரு சொல்றத செயல்படுத்தி தெய்வத்தை வணங்கி பொறுப்பா பொறுமையா நம்ம வாழ்க்கைய வாழ்ந்தோம்னு வச்சுக்க, நம்ம வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிறதுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. வெற்றி மட்டும்தாங்க நம்ம வாழ்க்கையில நடக்க போகுது. கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில உங்களுக்கு லாபம் இரட்டிப்பாக போகுதுங்க. உங்களோட குழந்தைங்களோட கல்வியின் மூலமா உங்களுடைய வாழ்க்கைய அற்புதமா மாற போகுதுங்க. இந்த பையன்லாம் படிக்கவே மாட்டான் அப்படின்னு ஆசிரியரால ஒதுக்கப்பட்ட குழந்தைங்க கூட தேர்வுல நல்ல மதிப்பெண் பெற்று பிடிச்ச பாடத்தை படிச்சு தன்னுடைய திறமையால வாழ்க்கையில முன்னேற போறாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக விசாகம் 4ஆம் பாதங்க. இந்த மாதம் பணவரத்து அதிகமா இருக்க போகுது. உங்களோட செயல்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் காணாம போக போகுது. தொழில இருந்த போட்டிகள் குறைய போகுது. வியாபாரத்துல லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க எதுக்கு ஆசைப்பட்டிருப்பீங்க தெரியுமா? எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும், எனக்குன்னு ஒரு வேலை வேணும், இதுதாங்க நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த ஆசைகள் எல்லாமே இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைவேறிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் கூட நண்பனாக போறாங்க. மேல் அதிகாரிகள் மூலமா உங்களுக்கு பாராட்டு கிடைக்க போகுது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரி, அரசு துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பளம் கிடைக்க போகுது. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா அனுஷங்க. உங்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கை துணையின் மூலமா ஆதரவு கிடைக்க போகுது. பிள்ளைங்களோட நலனுக்காக பாடுபட போறீங்க. விருந்தினரோட வருகையால உங்க குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. தடைப்பட்ட திருமணம் கைகூடி நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. குடும்பத்துல வீண் விவாதங்களை தவிர்த்துருங்க. கவனமா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுப்பா இருங்க. வாகனங்கள் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, நல வாங்க போறீங்க. சொல்ல போனா நீங்க வாடகை வீட்டுல இருந்தா சொந்த வீடு கட்டி சொந்த வீடு குடியேற போறீங்க. உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாம் காணாம போக போகுது. இன்பங்கள் பல மடங்கு பெருக போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை மனதார வேண்டிவாங்க. ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய அழகான பேச்சால ஆதாயம் கிடைக்க போகுது. பண வரத்து கூட போகுது. காரிய தடைகள் நீங்க போகுது. செல்வம் சேர போகுது. செல்வாக்கு உயர போகுதுங்க. உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கான மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் மிகவும் எளிமையான பரிகாரம் தாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில அருமையான நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. முருகர் துணை இருக்கும் போது உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.